masala மற்றும் மாவு பொருட்கள் கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். longer shelflife ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது தான் ஒரே வழியா? இல்லவே இல்லை. இந்த மாதிரி ஏர்டைட் லிட்ஸ் உள்ள glass containers or SS containers எதில் ஸ்டோர் பண்ணாலும் நம்மளால் 6 to 8 months வரைக்கும் பூச்சி வைக்காமல் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கண்டெய்னர்ஸோட லிட் கண்டிப்பாக ஏர்டைட்டாக இருக்கணும். பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணாதீங்க. மசாலாவோ மாவு பொருட்களோ அரைச்சிட்டு வந்தோடனே கம்ப்ளீட்டாக ஆற வச்சு ஒரு டார்க் ஸ்பேஸில் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சன்லைட் ரீச் பண்ணக்கூடாது அந்த இடத்த. அதில் ஸ்மால் குவான்டிட்டிஸாக எடுத்து சின்ன சின்ன பாட்டில்ஸாக ஸ்டவ் பக்கத்தில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லை அஞ்சரை டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. எடுக்கிறதுக்கு உட்டன் ஆர் எஸ்எஸ் ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நம்ம paval ஃபுட்ஸோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக எஸ்எஸ் கண்டெய்னர்ஸில் தான் ஸ்டோர் பண்ணுறோம். வடகம் மட்டும் அலுமினியம் கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணுவோம். அது பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஸ்ட்ரிக்ட்லி நோ பிளாஸ்டிக் storage. இருந்தாலும் நாங்கள் ஒரு சில ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறோம், ஆனால் கெமிக்கல் ஃப்ரீ. எப்படி? குழம்பு masala, சாம்பார் பொடி, வத்தல் பொடி, ரசப்பொடி, மல்லித்தூள் இந்த மாதிரி masala வெரைட்டிஸில் கொஞ்சோண்டு தூளுப்பு போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். கரம் masala இன்க்ரீடியன்ஸ்லேயே வாசனை பொருட்கள் இருக்கிறனால அதில் அவ்வளோ சீக்கிரம் பூச்சி வைக்காது. ஸோ அதில் உப்பு ஆட் பண்ணுறதில்ல. நீங்களும் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். மஞ்சப்பொடி அரைச்சிட்டு வந்ததும் அதில் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி நல்லா பொழு பொழுன்னு மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்குவோம். இது ரெண்டுமே எங்கள் வீட்டு பாட்டிகள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். எங்கள் அம்மா எப்போவுமே இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. மாவு வகைகள் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதில் ஒரு துண்டு பிரியாணி இலை, ஒரு 2-3 வத்தல் போட்டு வச்சிங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் பூச்சி வைக்காது. இதுதாங்க நம்மளோட நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ். இதெல்லாம் இருக்கும்போது நமக்கு எதுக்கு சிந்தட்டிக் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்? நம்ம paval ஃபுட்ஸோட ப்ராடக்ட்ஸ் ரா மெட்டீரியல்ஸ்லேருந்து storage வரைக்கும் எதுலேயுமே கெமிக்கல்ஸ் கிடையாது. நஞ்சில்லா உணவே ஆரோக்கியமான உடலுக்கு ஆதாரம். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நன்றி.